அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my kitchen. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எனக்கு வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். என்ன ஏதாவது தவறு செஞ்சாலும் மன்னிச்சிருங்க, சிரிச்சிருங்க, திட்டாதீங்க. ஸோ சிம்பிளாக பேச்சுலர்ஸ்க்கான ஒரு ரவா தோசை செய்யலான் இருக்கேன். ஸோ அதுக்கான வீடியோவை போடுறேன். சிம்பிளாக ஒரு கப்பில் வந்து ரவா எடுத்துக்கோங்க, ஒரு 2 பேருக்கானது. ரவா எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் கொஞ்சம் கலக்கி நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஏன்னா ரவையில் இருக்க தண்ணியெல்லாம் இழுத்துரும் இப்போ தான். ஸோ ஊற வச்சு முடித்தோடனே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா இதையெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு அளவு எப்படி நம்ம கட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு போதுன்ற அளவுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை இந்த மிக்ஸோடு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும். நான் ரொம்ப ஸ்வீட்ஸ் நல்லா செய்வேன். ஸ்வீட்ஸ்லாம் போடணும், ஏதாவது ஸ்வீட்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள், போடலாம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் ரெட் சில்லி பவுடர், அதுவும் எல்லாமே உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம். ஒரு ஜீரக powder, garam masala powder and chaat masala இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அப்புறம் தனியா பவுடர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 பேருக்கு போதும், இந்த அளவு போதும்னு நினைக்கிறேன். இது போட்டு சும்மா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். சிம்பிளாக தான் செய்கிறேன் இப்போ பேச்சுலர்ஸ்க்காக. ஸோ அது தோசை மாதிரி ஊற்றிடுங்க. ஒரு எப்படி உங்களுக்கு வர முடியுமோ வரமோ, கனமாகவும் போடலாம், தின்னாகவும் போடலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா தின்னாக போட்டு நல்லா கிறிஸ்பியாக தோசையை எடுக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் கனமாக தான் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நீங்கள் வந்து இதை வேக விடணும். வேக விட்டு இந்த முன்னாடி பக்கம் திருப்பி போட்டு அதுவும் சிம்லேயே போடுங்க. சிம்மில் இருந்தால் தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து கிறிஸ்பியாகவும் வரும். ஸோ தோசை வந்து ரெடி. எடுத்து நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.